உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை சனி நடக்க போதே, ஏழரை சனி வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, நாற்பது வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, நாற்பது வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில் கர்மாவின் அடிப்படையில் கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியில் சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு, அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டுப் போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில் அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில் ஒரு ஜாதகன் சாதிப்பதில் ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அன அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து மக்க உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பெயர்ச்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சி, மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சியினுடைய யோக பலன்களை தனுசு ராசிக்கு சிறப்பான முறையில் பார்க்க போறோம். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி. தனுசு ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் அதே நேரத்தில் வம்சஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவன், சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவனும், மூன்றாம் இடத்து அதிபதியும், மகர ராசி அதிபதியும், மூல திரிகோண வீடான கும்பராசியின் அதிபதியும், ஆக இரண்டு மூன்றுக்கு அதிபதி நான்காம் இடமான தொழில் முன்னேற்ற ஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைகிறார். வீடு வாசல் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் பெறக்கூடிய இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார். ஆக பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல தொழில் முன்னேற்றத்தை பொதுமக்களால் அதிக ஆதரவு ஏற்பட்டு அவர்கள் மூலம் அதிகமான வருமானம் பெறக்கூடிய ஒரு சிறந்த பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அமைந்திருக்கிறது. ஆக இதுவரை தொழில் மந்த நிலைகள் ஏற்பட்டிருந்தாலும் சனி பகவானுக்கு நான்காம் இடம் ஏற்ற இடம் இல்லை என்றாலும் குருவின் வீட்டில் தனுசு ராசிக்கு அதிபதியும் குருவுதான், மீன ராசிக்கு அதிபதியும் குருதான். தன்னிடத்தை தானே கெடுத்து விட மாட்டார் இந்த குரு பகவான். ஆக குருபகவானுடைய குணங்களை ஏற்று சனி பகவான் நான்காம் இடத்தில் தொழில் வளம் முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார். நல்ல தொழில் வியாபாரம், நல்ல வியாபாரம் பெருகும், நல்ல தொழில் பெருகும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வருமானங்கள் கிடைக்கும். ஆக இடம் மாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். உத்தியோக மாற்றம் என்பது உயர்வாக ஏற்படும். உறுதியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். உத்தரவாதமாக சொல்லலாம், இந்த சுக்கிரனோடு சேர்ந்து இந்த சனிபகவான் பெயர்ச்சி அடைவது. ஏற்கனவே மீன ராசியில் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார். அந்த இடத்திற்கு நாலாம் இடமான தன அந்த மீன ராசிக்கு தனுசுக்கு நாலாம் இடமான மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அங்கே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைகிறார். அதுதான். மேலும் குருவின் வீடான அந்த மீன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சி ஆவது எல்லாவித யோகங்களையும், கல்வி யோகம், நல்ல கல்வி, இன்ஜினியரிங், மருத்துவம், அதே நேரம் தொழில் கல்விகள் எதுவாக இருந்தாலும், ஒரு எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங், ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், இது போன்ற கல்வி சிறந்து படித்தவராக, ஏற்கனவே படித்தவர்களாக இருந்தாலும் அதற்கேற்றவாறு வேலை கிடைக்கும். அதே நேரம் இன்ஜினியர்கள், சிவில் இன்ஜினியர் படித்தவர்களும் கட்டிட வேலை ரொம்ப பிரமாதமாக சூப்பராக போகும். வீடு கட்டி கொடுக்குற வேலை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. நான்காம் இடம் என்பது வாகன யோகங்கள், வீடு யோகங்கள். ஆக சொந்த தொழில் வருமானத்தினால், முன்னேற்றத்தினால் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு, இடம், வாசல் விற்பதால் அதிக இடங்கள், அதிக வீடுகள் விற்க விற்பதினால் அதிக லாபங்கள், அதிக பண வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு ஸ்தானமாக அமையும். மேலும் வாகன தொழில், வாகன தொழில்கள் சிறந்து விளங்கும். டூ வீலர் வாகனமாக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலர் வாகனமாக இருந்தாலும் சரி, அந்த வாகனத்தில் வாகனத்தின் உதிரி பாக சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஸ்பேர் பார்ட்ஸ், வாகன தொழில்கள் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நிலையில் சிறப்பான முன்னேற்றம். மேலும் சுக்கிரனும் அந்த வாகனத்து சம்பந்தப்பட்டவர். சுக்கிரன் சொகுசு வாகனத்து, அதாவது பார்த்தீங்கன்னா சொகுசு வாகனத்துக்கு சுக்கிரன் சம்பந்தப்படுவார். நான்காம் இடம் பொதுவாகவே வாகனம் சம்பந்தப்பட்ட, அதாவது நல்ல சுகஸ்தானம் என்று என்ன சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் நான்காம் இடம். எந்தெந்த வகையெல்லாம் சுகத்தை அனுபவிக்க போறோம் அப்படின்றது தான் முக்கியம். கல்வி, கல்வி சுகம், நல்ல கல்வியால் கல்வி கற்று அதற்கேற்ற உத்தியோகம் பெறக்கூடிய கல்வி சுகம். தொழில் முன்னேற்ற சுகம், நல்ல தொழில் முன்னேற்றம் அடைந்து அதன் மூலம் வருமானம் பெறுகின்ற மகிழ்ச்சியான சுகத்தை அடைவது. பரவாயில்ல, நல்ல வியாபாரத்தில் நல்ல வருமானம் வருது அப்படின்னு ஒரு மன மகிழ்ச்சி. தொழில் சுகம், சொத்து சுகம், ஒரு சொத்தை சம்பாதிக்கிறதுல ஒரு மனசு திருப்தி.
அப்படிப்பட்ட நான்காம் இடத்தில் சொத்துக்களும் சுகங்களும் வாகன யோகங்களும் செல்வ யோகங்களும் பெறக்கூடிய ஒரு இடத்தில், பொதுமக்கள் ஆதரவோடு நல்ல தொழில் முன்னேற்றம் பெறக்கூடிய இடத்தில் இந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அதுவும் முக்கியத்துவம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைவது, மேலும் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைவது அது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கை தட்டினா ஒன்றும் அவ்வளோ யோகம் இல்லை, எல்லா கையும் சேர்ந்து கட்டணும். அந்த மாதிரி எல்லா யோகங்களும் தனிமரம் தோப்பாகாது என்பது போல சுக்கிரன் பல யோகக்காரங்களோடு சேர்ந்து பலன் தரும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். சனிக்கு சுக்கிரன் பிடிச்சமானவர். ஒரு வேலைக்கு போகும்போது ஒருத்தன் ஆகாதவன் கூட வந்தா, ஏப்பா இவனை ஏன்டா அனுப்புற, இவனை ஏன் கூட அனுப்புறீங்க, இவனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, இவனை கட்டி மாரடிக்க முடியாது அப்படின்னு இயல்பாக பேசுவாங்க. எனக்கு அவனை அனுப்பு, அவன் வந்த வேலை ரொம்ப சீக்கிரமாக முடியும் அப்படிம்பா. அந்த மாதிரி ஒரு பிடித்தமான ஆள் கூட இருக்கும் பொழுது யோகங்கள் செய்வதில் சனி பகவான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறிடுறார். அவர் அப்படியே எல்லாம் மா மாற்றி கொடுத்துருவார், பல யோகங்களை கொட்டி கொடுத்துருவார். ஆக தனுசு ராசிக்கு கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமான ஸ்தானமாக அமைகிறது. மேலும் நான்காம் இடமான இந்த இடத்தில் பெயர்ச்சி அடைவது சில சில பேருக்கு, சில பெரிய வீட்டில் பெரியவங்களுக்கு இருந்தால் அவங்களுக்கு நோய் நொடிகள், சுகபோகத்தில் ஏதாவது குறைபாடுகள் ஏற்படுத்தலாம். சிலருக்கு வந்து சொத்துக்களை சிலருக்கு சொத்துக்களை ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். சிலருக்கு, எல்லாருக்குமே வராது. ஏன்னா நான்காம் இடம் என்பது சிலருக்கு தொழிலில் ஏதாவது ஒரு ஒரு அஞ்சு பத்து சதவீதம் தான், எல்லாருக்குமே அந்த பாதிப்பு வரப்போதில்லை. பிறந்த ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் யோகமான திசை நடந்தால் எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. ஜாதகத்தில் பாதிப்பான திசையும் நடந்து இந்த நான்காம் இடத்துல சனி பெயர்ச்சி அடைந்து அது சில பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஏன் ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் அதற்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது என்ன பாதிப்பு, எதனால் அந்த பிரச்சனை வருதுன்னு தெளிவாக கண்டுபிடிச்சு அதுக்கான நிவர்த்தி பண்ணிக்கலாம். நிறைய ஜாதகத்தை பார்த்து நிறைய இடத்துல ஜா நிறைய ஜோசியரை பார்த்து ஒன்றும் நடக்கலைங்க, பாதிப்புக்கு மேலே பாதிப்பு வந்துக்கிட்டு இருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகிறது. எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேதத்தில் ஒரு அங்கம். ஜோதிட சாஸ்திரம் வேதத்தில் ஒரு அங்கம். அந்த வேதத்தை படைத்த பிரம்மன் ஜோதிட சாஸ்திரத்தையும் படைத்திருக்கிறார்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக இங்கே தவறு வரக்கூடாது. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் கண்டிப்பாக தவறு வரக்கூடாது. இங்கே சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்கள் எதிர்கால பலனை ரொம்ப தெல்ல தெளிவாக துல்லிதமாக பார்த்து நல்ல யோகங்களை பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.